ஹாய் நண்பர் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷோர், ஓகேங்களா, வேலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆப்ஷோர்னால் என்ன, கடலில் கப்பலில் வேலை செய்கிறது, FPSO, ரிக்கு பிளாட்ஃபார்மு, அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் வந்து கத்தார்லேருந்து நம்ம வந்து போகிறோம். கத்தார்லேருந்து சவுத் ஆஃப்ரிக்கா, அங்கே தான் வந்து எஃபிஎஸ் ப்ராஜெக்டுக்கோசரம் போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்பு. இது வந்து ஃப்ளோட்டிங், நம்ம ஹோட்டலில் சொல்லுவோம்ல அதுமாரி தங்கிறதுக்கான ஃப்ளோட்டல் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கடுத்து நம்ம ஷிப்பு வந்து ஒர்க் பண்ணுற ஷிப்பு வந்து பார்த்திங்கன்னா தனியாக இருக்குது, அது வேறு. ஸோ இதில் வந்து நம்ம தங்குறது சாப்பிட்றது எல்லாமே இதில் தான் நமக்கு ஆக்சுவலாக. ஸோ இங்கேருந்து நம்ம டியூட்டிக்கு வந்து அந்த ஷிப்புக்கு போகணும். அந்த நம்ம எஃபிஎஸ்ஓக்கு போயிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன், கமிஷனிங் எல்லா ஆக்டிவிட்டீஸுமே பண்ணலாம். நம்ம மெயின்டெனன்ஸு, ஸோ இந்த மாதிரி ஜாப் ஆஃபர் எல்லாமே அதில் இருக்கும் உங்களுக்கு. Instrumentation, electrician, supervisors, foreman, mechanical, HVAC, piping, so இந்த மாதிரி எல்லா ஆக்டிவிட்டீஸுமே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஷிப் உள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறோம். இப்போ வந்து மேலேருந்து கீழே போகிறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒரு ஹோட்டல் என்னவோ அதுமாரி இருக்கும். So A, B, C deck, A deck அந்த மாதிரி ஒவ்வொன்றும் இருக்கும். மேலே டாப்பில் பிரிட்ஜ் டெக்குனும் அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தான் வந்து கேப்டன்ஸ்லாம் இருப்பாங்க மேலே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரூம்ஸு. இப்போ இது எல்லாமே நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரூம். இது எல்லாமே ஒவ்வொரு ரூமுக்கும் 4 பேர் இருப்பாங்க, டபுள் பெட்டு, மேலே கீழே அது மாதிரி இருப்போம். ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சர்ஃபர்னு சொல்லுவோம். இது நம்ம வந்து இது எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து போர்ட்லேருந்து நம்மளை கூட்டு வரது கூட்டு போகிறது. ஸோ அந்த மாதிரி எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு இவங்க தான் பண்ணுவாங்க. இதில் ஒரு 40 பேர் போயிட்டு திருப்பி 40 பேர் வரலாம், அந்த மாதிரி கெப்பாசிட்டி இருக்கும். இது வந்து ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் நம்மளை வந்து இப்போ நாளைக்கு ஃப்ளைட்டை அன்றைக்கி கூட்டு போய் அங்கே ஹோட்டலில் தங்கிட்டு திருப்பி நாளைக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதை நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய ஷிப்பு, இந்த ஷிப்பு தான் நைட்டில் எடுத்துருக்கோம் அந்த வியூவு. இப்போ நான் வந்து இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் இருக்கேன் இங்கே. நான் ஆல்ரெடி இந்த ஃபேஸ் 1 ஒர்க் பண்ண, இப்போ நாங்கள் ஃபேஸ் 2 பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சப்போஸ் இது எமர்ஜென்சி அந்தமாரி பர்பஸ் பார்த்தீங்கன்னா இதுமாரி அவங்களுக்கு ஹெலிகாப்டரில் வந்து ஹெல்த் இஷ்யூவோ இல்லை பெரிய பெரிய மேனேஜ்மெண்ட் யாராவது வராங்கன்னா அவங்க வந்து ஹெலிகாப்டரில் வருவாங்க, முடிச்சுட்டு போவாங்க. இப்போ நம்ம போகும்போது சப்போஸ் வந்து நமக்கு வந்து என்னென்னா நம்ம இந்த எஃப்எஸ் கூட கேங்வே கனெக்ட் பண்ணுவாங்க நம்ம ஒர்க் பண்ணுற ஷிப்புக்கும் இதுக்கும். சப்போஸ் வந்து வெதர் கண்டிஷன் சரியில்லைனா கனெக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்போ இம்பார்ட்டண்டான ஜாப் எதாக இருந்துச்சுன்னா நம்ம ஹெலிகாப்டர் மூலமாக இங்கேருந்து அங்கிட்டு ட்ராப் பண்ணுவாங்க, திருப்பியும் ஈவினிங் பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதுதான் வந்து எஃப்எஸ்ஓன்னு சொல்கிறது. நம்ம ரிக் பிளாட்ஃபார்ம் என்னென்னு கேட்டிங்கன்னா பர்மனெண்ட்டாகவே அங்கேயே இருக்கும் ரிக் உங்களுக்கு செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பக்கம் இந்த மாதிரி ஆஃப்ரிக்கன்லாம் எல்லாமே FPSO தான்.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் FPSOல வந்து நிறைய இருக்குது உங்களுக்கு. ஷிப்புனா நம்ம நினச்சிருப்போம் கார்கோ மட்டும்தான் பொருள் எடுத்துகிட்டு போகிறது, ஆளுங்க பொறுத்து. அப்படி இல்லை, உங்களுக்கு ட்ரில் பண்ணுறது, கடலுக்குள்ளே ட்ரில் பண்ணி அதுலேருந்து ஆயில் எடுக்கிறது. இப்போ இந்த ஷிப் நீங்கள் பார்த்துட்டு இருந்து பார்த்தீங்கன்னா கடலில் இவங்க வந்து ஃபுல்லாக ட்ரில் பண்ணி கேபிளை லே பண்ணி தான் பைப் லே பண்ணி நம்ம கனெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. நமக்கு ஒரு 3 இடத்துலேருந்து ட்ரில் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பர் டே வந்து 25,000 பாரல் வந்து நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணணும் டே நைட்டில். ஸோ இப்போ நீங்கள் பார்த்து இதான் பார்த்தீங்கன்னா இந்த FPSO. இப்போ ஒர்க்கு எல்லாம் போயிட்டுருக்கு, எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் எப்படி ஜாப்பு ட்ரை பண்ணணும் போகணும் அப்படின்னு நீங்கள் வந்து நிறைய பேர் உங்களுக்கு வந்து இருக்கும். ஒன்றும் இல்லை, நீங்கள் நார்மலாக டிப்ளமோவோ பிஇஓ ஐடிஓ என்னவோ வாட்டெவர் படிச்சிருக்கீங்கன்னா ஓகே தான். ஆஃப்ஷோர் பேசிஸில் நம்ம வந்து ஒரு 2-3 ட்ரைனிங் பண்ணணும். போஷெட் பேசிக்கு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா HDS நம்மளுடைய கேஸு, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரைனிங் இதெல்லாம் பண்ணணும் பார்த்திங்கன்னா ஒரு 10,000 ரூபா அதுமாரி ஆகும். போஷெட் வந்து மினிமம் 50,000 ஆகும். ஒரு 3 நாள் வந்து நீங்கள் துபாயில் பண்ணணும்னு வச்சிங்களேன், இந்த மாதிரி பண்ணணும். இது இல்லாமல் இன்னொன்று மெயினாக ஒன்று இருக்குது. அது வந்து இப்போ 1,65,000 என்னமோ சொல்கிறாங்க கம்பேக்ட் சர்டிஃபிகேட்டு. அது பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். E&I பொறுத்த அளவுக்கு QCயாக வரலாம், இல்லை நீங்கள் வந்து instrument technician, supervisor, foreman, electrical அந்த மாதிரிலாம் வரலாம். ரெண்டு ஆப்ஷன்ஸில் வந்து இல்லை நமக்கு வந்து இது இருக்கும். ஒன்று வந்து 28 28, ஒன்று 35 35 டேஸு. ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தான் இருக்கும். பட் ரிஸ்க்கு தான் ஷிப்பை பொறுத்த அளவுக்கு. அது இல்லாமல் அந்த அட்மாஸ்பியரில் இருக்கணுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கடல்லே இருக்கணும், நம்ம ஒன்றுமே பார்க்கவே முடியாது. நெட்டு இருக்கும், நெட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சினிமா ரூம் இருக்கும், உள்ளே ஜிம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும். ஜாபை பொறுத்தளவுக்கு ஆன்ஷோரில் பண்ணுறது ஆஃப்ஷோரில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான அந்த ஐபி ரேட்டிங்ஸ் வந்து கொஞ்சம் சேஃப்டி சர்க்யூட் சிஸ்டம் மட்டும் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். மற்றெல்லாம் என்ன நம்ம ஆன்ஷோர் பண்ணுமோ அதே சேம் தான் ஆஃப்ஷோரில். ஸோ இது வந்து நீங்கள் ஜாப் வந்து இந்த மாதிரி ட்ரைனிங் இதெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு சீமென்ஸ் புக் ஒன்று இருக்கும். சீமென்ஸ் வந்து இப்போ பனாமா அது நான் வச்சுருக்கேன். பட் இந்தியன் சீமென்ஸ் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் வேல்யூபிள். இந்தியன் சீமென்ஸ் எடுக்கணும்னா நீங்கள் வந்து போஷ் ட்ரைனிங் இதை முடிச்சுட்டு அது ஒரு 15 நாள் கோர்ஸ் ஒன்று இருக்குது. நீங்கள் அதை வந்து அப்ளை பண்ணிங்கன்னா அந்த கோர்ஸை வந்து ஆஃப்லைனில் இருக்குது. நீங்கள் அதை முடிச்சுட்டு அந்த சீமென்ஸ் புக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் இருந்ததுன்னா மட்டும், ஏன்னா நம்ம ஃப்ளைட்டில் எப்படி நமக்கு வந்து பாஸ் புக்கு தேவைப்படுதோ அதே மாதிரி தான் நீங்கள் ஷிப்பில் ட்ராவல் பண்ணுறதுக்கு சீமென்ஸ் புக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ அதை ஒன்ஸ் நம்ம என்ட்ரு ஆகும்போது அந்த வெளியே வரும்போது ஷிப்பில் கேப்டன் நமக்கு வந்து சீல் போட்டு சைன் போட்டு கொடுப்பாங்க. அது ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி வச்சு அதை வச்சு தான் நம்ம போர்ட்டில் சில இடங்களில் காமிக்க சொல்லுவாங்க, அதை காமிக்கணும். அதனால் அந்த புக்கு. ஸோ இந்த நாலுத்தையும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு ஆப்ஷனில் ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் டெக்னீஷியனாக ட்ரை பண்ணி ஏறலாம். கொஞ்சம் நாளடைவில் அப்புறமா நீங்கள் ஒரு 2-3 ரொட்டேஷன் பண்ணிவிட்டு அடுத்து 2-3 ப்ராஜெக்ட் முடிச்சிங்கன்னா அதுக்கு அடுத்து ஒரு சூப்பர்வைசர் அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி நீங்கள் பண்ணலாம். சேலரி பொறுத்தளவுக்கு டிபெண்ட் ஆஃப் the பொறுத்த வரைக்கும் தான். 28 நாள் வேலை, 20 நாள் வீரன் மேக்ஸிமம் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 350 ரூபா 400 வரைக்கும் கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து சேலரிலாம் இதில் கிடைக்கும். பர் டே வந்து 270 ரூபா 300 ரூபா வரைக்கும் நல்லா கிடைக்கும். ஒன்றும் நீங்கள் அதே சேமு தான். நீங்கள் பெருசாக படித்து இது பண்ணணும்னால இல்லை, நீட்டாக 4 இங்கிலீஷை கரெக்டாக பேசணும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இங்கே தேவையில்ல. ஐயோ எனக்கு ரொம்ப இங்கிலீஷ், எல்லா கண்ட்ரியும் அவங்க லாங்குவேஜ் தான் அவங்க பேசுவாங்க, பெஸ்ட்டாக இருப்பாங்க. ஸோ அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இத்தாலியன்ஸ் இருக்காங்க, ஒரு ரஷ்யங்க இருக்காங்கன்னா அவங்க லாங்குவேஜ் நல்லா பேசுவாங்க. பட் இங்கிலீஷ் அவங்களும் தடுமாற தான் பேசுவாங்க. அதனால் லாங்குவேஜை பொறுத்தளவுக்கு ஒரு மேட்டர் இல்லை. ஜஸ்ட்டு அவன் என்ன சொல்கிறான்னு கரெக்டாக கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் பண்ணிங்கன்னா ஓகே தான் உங்களுக்கு. மேக்ஸிமம் ஆன்லைன் இன்டர்வியூ நிறைய வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஜாப் பண்ணலாம். பட் இதுவே நீங்கள் ஷிப்பில் வந்துட்டு நீங்கள் இது வந்து FPSO சொல்கிறோம், நம்ம ஃபேக்ட்ரி அது உள்ளே இருக்கும், அதில் பண்ணணும். ஸோ இதுமாதிரி ஷிப்பில் நீங்கள் வந்து போனீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ எலக்ட்ரிஷியன்லாம் போனீங்கன்னா ரொம்ப ஒர்க் அதிகமாக இருக்கும். ஷிப்பை பொறுத்தளவுக்கு ஒரு ஆள் 2-3 ஆக்டிவிட்டீஸை பார்க்குற மாதிரி சொல்லிவிடுவாங்க நமக்கு. அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். பட் இப்போ இது மாதிரி நீங்கள் FPSOலாம் வந்தீங்கன்னா அது மாதிரி இல்லை. நீங்கள் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் உங்கள் வேலையை பார்க்கணும், எலக்ட்ரிக்கல் அந்த மாதிரி தான். ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கணுங்க ப்ராசஸ்ஸு. இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து ஆன்ஷோரில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 ஏக்கர் இல்லை ஒரு 50 ஏக்கரில் ஒரு பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்டை இவங்க ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஷிப்பில் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. கீழே டேங்க்கு ஃபுல்லாக 8 டேங்க்கு 9 டேங்க் இருக்குது. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 30 நாள் 28 நாள் ஆச்சுன்னா டேங்க்கு ஃபுல் ஆகிடும். உங்களுக்கு ஆஃப் ரோடு பண்ணுறதுக்கு தனியாக கார்கோ வண்டி வரும். ஸோ அதில் அவங்க கார்கோ பண்ணிவிடுவாங்க. இப்போ அந்த பக்கம் நிற்கிது ஒன்று வண்டி ஆக்சுவலாக லாஸ்ட்டில் அது. ஸோ அந்த மாதிரி வந்து தான் வந்து இது இப்போ நடந்துக்கிட்டுன்னு வச்சிங்களேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மோரிங் போட்டு நிறுத்தி வச்சுருக்காங்க. இந்த ஆங்கரிங் சொல்லுவாங்கள்ல, அதுக்கு இந்த மோரிங் சிஸ்டம் சொல்லுவாங்க. ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக ஒன்ஸ் லோட் ஆக ஆக அது ஆட்டோமேட்டிக்காக அப் அண்ட் டவுன் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 இடங்கள்லேருந்து நாங்கள் ட்ரில் பண்ணி எங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. இந்த கேஸை நாங்கள் வந்து இங்கேருந்து ஆஃப் ஷோருக்கு வந்து நம்ம வந்து சென்ட் பண்ணுறோம். ஆயிலை நாங்களே இங்கே ஸ்டோரேஜ் பண்ணுவோம். தண்ணியை திருப்பி அதில் வரக்கூடிய தண்ணியை வந்து சர்க்குலேஷன் பண்ணி வெளியே எடுத்துருவோம் இப்போ. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஹோட்டலுக்கு புதுசாக ஆள் வராங்க. ஆமாம், 28 நாள் முடிஞ்சு போவாங்க, அடுத்த 28 நாள் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ வந்துட்டுருக்காங்க அவங்க. அவங்க வந்தாங்கன்னா ஹோட்டலில் அங்கே தங்குவாங்க. இப்போ நான் வந்து என்னோடய வேலை செய்கிற இடத்துல எடுத்திருக்கேன் அந்த வீடியோவை. இப்போ இந்த மாதிரி இதுதான் வந்து ஆஃப் ஷோரில் போயிட்டுருக்கு. இப்போ மிடில் ஈஸ்ட்டில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரிக்கு சிஸ்டம் தான். நீங்கள் பர்மனெண்ட் ரிக்கிங் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதில் எப்படின்னா அதுலேயே வந்து அங்கேயே வந்து ட்ரில் பண்ணி எடுக்கிற இடமா இருப்பாங்க. ஸோ ஓகேங்களா, எடுத்து அதை வந்து டேரெக்டாக ஆன்ஷோர் அனுப்புவாங்க. அந்த மாதிரி சிஸ்டம் இருக்கும் அவங்களுக்கு. ப்ராசஸ் ஆனால் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு சில இதில் ப்ராசஸ் பண்ணி டேரெக்டாக அதை பைப் லைனை அங்கே ஸ்டோரேஜ் பண்ணாமல் டேரெக்டாக ஆன்ஷோர் அனுப்பிச்சி விட்ருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து அங்கே பண்ணுவாங்க. பட் என்னென்னா கொஞ்சம் ஹெல்த் கண்டிஷன் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். கொஞ்சம் நல்லா ஹெல்த்தாக இருந்தால் கொஞ்சம் they can நீங்கள் அந்த அட்மாஸ்பியரில் அப்படியே ரன் பண்ணலாம். ஏன்னா ஃபுல்லாகவே வந்து என்ன சொல்லுவோம், இப்போ மீன் பிடிக்கும் போது ஃபுல்லாகவே நமக்கு வந்து அந்த சால்ட்டு காற்று தான் சொல்லுவோம்ல, உப்பு காற்று, அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் கடல் நீர் தான் வந்து சுத்திகரித்து பண்ணுவாங்க. குடிக்கிறது மட்டும் ட்ரிங்க் வெளியே அவுட் சைட்லேருந்து வந்துடும். பட் மற்ற எல்லா வாட்டருமே நம்ம உள்ளே தான் யூஸ் பண்ணி நம்ம பண்ணிக்குவோம். ஸோ அந்த மாதிரி தான் ஃபுல்லாக இருக்கும். ஒர்க்கு ட்ரை பண்ணி இது நீங்கள் வந்து ஆன்ஷோரில் ஒரு 10 வருஷம் வேலை செய்து நீங்கள் ஆஃப்ஷோரில் வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பண்ணிங்கன்னா நல்ல அமௌண்ட்டு நீங்கள் ஈஸியாக வந்து செட்டில் ஆகலாம். அந்த மாதிரி ஒரு ஆன்ஷோரை பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஏறும்போதே மேலே பெரிய லெவலில் ஏறணும்னு நம்ம நினைக்காம டெக்னீஷியன், எலக்ட்ரீஷியன், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் ஈஸியாக மேலே வர முடியும்.
और साल से भी
ஒன்ஸ் நீங்கள் என்ட்ரு ஆன பிறகு நீங்கள் நாலேஜ் டெவலப் பண்ணி நீங்கள் அப்புறம் சூப்பர்வைசர், ஃபோர்மேன்ஸ், ஸோ அந்த மாதிரி நீங்கள் நிறைய நம்ம ட்ரை பண்ணலாம்.
लोग के साथ में नहीं रहता है।
ஓகேங்களா?
कौन?
ஸோ அதனால் வந்து நீங்கள் அதுமாரி நம்ம இது இருக்குது. ஸோ உங்களுக்கு வேறு எதாவது ரிலேட்டடாக ஜாப் டீட்டெயில்ஸ் வேணும் போவோம் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்ன தெரியுமோ நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். ஓகேங்களா? ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. நான்லாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வருஷம் 11 வருஷம் கழிச்சு தான் ஆப்ஷூரே கிடச்சிது நமக்கு.
हमारे वजह से थोड़ी हो रहा है।
ஸோ அது ஒன்று டைம் கிடச்சி அப்புறம் நெக்ஸ்ட் டைம் அவங்களே கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நமக்கு, நீங்கள் இங்கே போகிறீங்களாங்க. ஏன்னா நம்மகிட்ட அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் அவங்க நமக்கு டேரெக்டாகவே கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எல்லாமே வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். ரொட்டேஷனு
तो उनको लगा कि आदमी 100% आदमी काम करेगा, तो और निकलेगा
அந்த மாதிரி. இப்போ இது நைட் நல்லா மழை பெய்யுதாங்க, நல்ல ஏரியா. ஸோ அதனால் நல்லா இருக்குது, நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போ ரூம் பார்த்திங்கன்னா அதான் கிளாத்லாம் ஃபுல்லாக வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க நமக்கு.
मेरा तो काम 3.5 से स्टार्ट है, चलाने में
ஸோ வாஷ் பண்ணி பெட் வெளியே வச்சுருவோம், நம்ம எடுத்துக்கலாம். மற்ற எதுவும் நம்ம பண்ணது நம்ம போனோமா சாப்பிட்டோமா வந்தோமா அப்படின்னு இருக்கலாம் இருக்கும். அதில் வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ஒரு 28 தானே ஒன்றும் தெரியாது, சல்லுன்னு போயிடும், டப்புன்னு டைமிங் அப்படியே போகிறதே தெரியாது. இது இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஜிம்முக்கு போகிறேன். கீழே போயிட்டே இருந்தீங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா சினிமா ரூம் இருக்குது, ஆஃபீஸ் ரூம் இருக்குது, அது கீழே ஜிம் இருக்குது, அது கீழே ஒர்க் ஷாப் இருக்குது, இன்ஜின் ரூம் இருக்குது. நிறையா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்டெப் ஸ்டெப்பாக போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நல்லாயிருக்கும், ஒன்றும் பெரிய இது இருக்காது. ஸோ அதனால் இந்த ஜாப் இதெல்லாம் ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி இப்போ இதுலேயும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா இது உள்ள எலக்ட்ரிஷியன் இருப்பாங்க, க்ளீன் பண்ணுற ஜாப்பு, ஹோட்டல் சேம் அது மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி நிறைய ஜாப்ஸ் வந்து நம்ம கிடைக்கணும் வச்சுக்கோங்க. நம்ம நிறைய ட்ரை பண்ணாமல் இப்படியே போனோமோ வந்தோமோ அப்படியே ஓட்டிகிட்டே இருப்போம். ஸோ அதனால் எல்லாமே இங்கே பாருங்கள், லாண்ட்ரி ஃபுல்லாக வாஷ் பண்ணி எல்லாரோடைய இப்படி லாண்ட்ரி ஸோ க்ளீனாக வாஷ் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துருவோம். நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஈவினிங் போட்டோமா காலையில் போனோமா நமக்கு எடுத்து வச்சிருப்போம், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இது வந்து நமக்கு எல்லா ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கரெக்டாக இங்கே அடுக்கி வச்சுருக்காங்க. நம்ம ரூம் நம்பர் போட்டுருவோம், நம்ம மண்ணை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்கும். இது ஆஃபீஸ் ஸ்பேஸு. இங்கெல்லாம் ஆஃபீஸ் இருக்குது. அப்புறம் இந்த நேராக அந்த பக்கம் போனீங்கன்னா மெஸ் ஹால் இருக்குது, கிளினிக் இருக்குது. நமக்கு இன்னும் பயப்படுது எதாவது எமர்ஜென்சினா நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக மெஸ் ஹாலு, காஃபி, டீ எல்லாமே. இப்போ நான் காலையில் எடுத்தேன் பிரேக்ஃபாஸ்ட்டு டைமில். உங்களுக்கு நிறைய வெரைட்டி இருக்கும். எந்த வெரைட்டி வேணால் நம்ம எடுத்து எது நம்ம விருப்பப்படுறோமோ அதை சாப்பிட்லாம். ஆனால் யூரோப்பியன் கண்ட்ரினால அங்கே எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்பாங்க. வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, ப்ரெட்ஸு, ஜாமு எது வேணாலுமே எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஃபுட்டை பொறுத்தவரைக்கும் ஓகே. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளோட்டுலேருந்து வேலை செய்யக்கூடிய FPSO cross பண்ணுற கேங்வேன்னு சொல்லுவோம் இதுக்கு பேர். நமக்கு அங்கேருந்து இங்கே வந்துட்டு ஒர்க் பண்ண திருப்பி சாப்பிடும்போது போகணும். டியூட்டி முடிச்சுட்டு நம்ம அங்கே போயிடணும். இங்கேயும் ஆனால் இருப்பாங்க. ஸோ இங்கே ஆப்ரேஷன் கொஞ்சம் பேர் அந்த மாதிரி தங்கியிருப்பாங்க.
वालेकुम अस्सलाम।
இது ஃபுல்லாக சலாடு எல்லாம் எப்படி நல்லா ஃப்ரூட்ஸ், ரெண்டு விதமான ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி எல்லாமே நமக்கு இங்கே வந்து இது பண்ணியிருப்பாங்க.
मौसम बहुत है आया जाएगा
ரூம் எல்லாம் வந்து இதுவாக இருக்கும்.
सरोकार
எல்லாம் கிளாத்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க, வாஷ் பண்ண போவாங்க. அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. ஒரு ரூமுக்கு 4 பேர் மேலே கீழே படுத்துக்குவோம். 4 பெட்டு நல்லாயிருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்லாம் வந்து இறங்கிட்டு இருக்கு கண்டெய்னர்ஸ்லாம். நாங்கள் இப்போ அந்த கேங்வே கிராஸ் பண்ண போகிறோம். இங்கேருந்து அங்கே போகிறோம் FPSOக்கு. இந்த பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லும் கடல் தான். எல்லாம் எட்டின தூரத்துக்கு கடலாக இருக்கும். இதை கிராஸ் பண்ணி அந்தாண்ட போனால் நம்ம ஷிப்பு வேலை செய்கிற ஷிப்பு. வேறு ஒன்றும் ஸ்விம்மிங் தெரிஞ்சிருந்தால் ஒரு சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் மட்டும் தெரிஞ்சிருந்தால் போதும். வேறு ஒன்றும் பெருசாக நம்ம ஒன்றும் இல்லை. இங்கே மற்றதெல்லாம் ஆஸ் யூஸ்வலாக தான் அப்படியே போயிட்டுருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் தேவை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான ஹெல்ப் என்னன்றதை நான் சொல்கிறேன். எப்படி பண்ணலாம் என்ன ஏதுன்றது நம்ம ட்ரை பண்ணலாம். நிறைய ஜாப்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஒரு செட்டில் ஆகணுன்னா இதுமாரி கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாலும் அது ஈஸியாக செட்டில் ஆகலாம். Thank you.